கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் கோச்சாரத்தில் 7ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோட ராகு சூரியன் இருக்காங்க. அப்படி இருந்தாலே சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் அல்லது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துகிட்ருக்கும். இந்த வாரம் நல்ல லாபமும் இல்லை, பெரிய நஷ்டமும் இல்லை, நார்மலாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. நல்லதொரு எனக்கு ஏஜ் இருக்குது, ஏஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது. நீங்கள் ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நார்மலாக இருக்குது. மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது ஆரம்பத்தில், ஆனாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அதனால் வெற்றி இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் முயற்சி வேண்டாம். பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போங்க. எல்லா விதமான உறவுகளோடையும் தொடர்புகளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் தலையில் தூக்கி வச்சுக்கிறாதீங்க. அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க. இந்த வாரத்தை ஈஸியாக நீங்கள் கடந்து போயிடலாம். இந்த வாரத்தில் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள் உங்களுக்கு சுமார். காதல் விஷயங்களும் சுமாராகவே இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்லேயோ ரேஸ் லாட்ரிலேயோ ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்க வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பெரிய லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆகையினால இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பொறுமை நிதானமாக இருங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை தரிசனம் பண்ணுங்கள், விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்கும்.